ஒரு பெத்த தாயை நம்மளால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. இவ்வளோ அநியாயமாக அவங்கள வந்து ரேப் பண்ணி பள்ளிக்கூட புக்ஸோடு போட்டு புதைச்சி இந்த விட்னஸை கொல்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பிளான் பண்ணாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த விட்னஸை கொன்னுடலாம். அங்கே சர்ச்சுக்கிட்ட 1000 குழந்தைகளுடைய, அதாவது எல்லாமே யங் கேர்ள்ஸ், 1000 பேருடைய டெட் பாடியை தோண்டி எடுத்தாங்க கவர்மெண்ட்டு. எந்த ஒரு போலீஸ் இல்லை, மிலிட்ரியே வந்தாலும் அந்த இடத்த வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா அது kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது என்னையும் இந்த உலகத்தையும் ரொம்ப ஆச்சரியத்தில் வீழ்த்திய dharmasthala, அதாவது சுவாமி மஞ்சுநாத் கோயில்கிட்ட நடந்த மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி தான். ஒரு துயரமான சம்பவம்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அங்கே வந்து 500 பிணங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் 100 தான் இவர் புதைச்சதா, அதாவது யார் ஒருத்தர் விட்னஸாக அங்கே வந்திருக்காரோ அவர் வந்து 100 பேரை வந்து என் கையாலேயே நான் வந்து புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. அப்பப்பப்பா, கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இதே மாதிரி தான் நான் வந்து கனடா போயிட்டு வந்தப்போ லாஸ்ட் இயர் ஒரு எபிசோடில் பேசியிருந்தேன். அங்கே சர்ச்சுக்கிட்ட 1000 குழந்தைகளுடைய, அதாவது எல்லாமே யங் கேர்ள்ஸ், 1000 பேருடைய டெட் பாடியை தோண்டி எடுத்தாங்க கவர்மெண்ட்டு. மிகப்பெரிய ஒரு கேஸ் ஆச்சு அது சர்ச்சு பக்கத்தில். உண்மையிலே இப்படிலாம் நடக்குமான்னு நான் ஆச்சரியப்பட்டது உண்டு. ஆனால் இது வெளிநாட்டில் தான் நடந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஊர்லேயே, அதுவும் தர்மஸ்தலாங்கிறது எப்பேற்பட்ட ஒரு இடங்க. ஏன்னா நான் வருஷா வருஷம் போகிற ஊர் அது. ஆனால் என்னன்னு தெரியல, ரொம்ப ஆச்சரியம் பாருங்களேன். 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் தர்மஸ்தலாவுடைய இந்த மஞ்சுநாத் கோயிலுக்கு போயிருக்கேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நான் மங்களூர் போகிறேன். மங்களூரில் போகும்போது கோயில் வெளியில் நின்று இப்படி நமஸ்காரம் பண்ணியிருக்கேனே தவிர கோயிலுக்குள்ளே போகலை. அது ஏன்னு எனக்கே தெரியல. அன்னபூர்ணேஸ்வரி கோயிலுக்கு போவேன், உடுப்பி கிருஷ்ணருக்கு போவேன், சாரதாம்பாளுக்கு போவேன். ஒவ்வொரு நவராத்திரிக்கும் நான் இந்த எல்லா கோயிலுக்கும் போகிற வழக்கத்தை பல வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஆனால் எதனாலேயோ தெரியல, என் கிருஷ்ணர் என்னை வந்து அந்த இடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் போக வைக்கல. ஏன்னா ஒரு ஒரு நவராத்திரியில் ஒரு ஒரு நல்ல கோயில்களை நோக்கி நம்ம போயிட்டுருக்கும்போது நம்ம வந்து ஒரு சாவு நடந்த இடத்துக்கு போயிட்டு போகக்கூடாதுங்கிறது ஐதீகம். அதனாலேயே என்னமோ தெரியல, என்னையும் அறியாமையே அந்த கோயிலுக்கு நான் போகலை. கோயில் வந்து சிவன் கோயில், கோயிலில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் கோயிலை சுற்றி வெளியில் எல்லா இடத்துலையுமே வந்து புதைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த லாயர் ரொம்ப அற்புதமாக பேசினாருங்க. அவருடைய இங்கிலீஷ் இன்டர்வியூ அற்புதமாக இருந்தது. அதை ஃபுல்லாக கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவரே சொல்கிறாரு, என்ன தான் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இந்த ஆளுக்கு கொடுத்துருந்தாலும் இந்த விட்னஸை கொல்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பிளான் பண்ணாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த விட்னஸை கொன்னுடலாம். இருந்தாலும் இத்தனை வருஷம் வராத இந்த விட்னஸ் இப்போ ஏன் வந்தாருன்னா உண்மையிலேயே அவர் உயிருக்கு ரொம்ப ஆபத்துன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, நம்ம உயிருக்கு ஆபத்து, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய உயிருக்குமே ஆபத்து, அப்படி நம்ம சாக தான் போகிறோம் அப்படின்னா உண்மையவாது வெளியே கொண்டு வந்துட்டு நம்ம சாகணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்திருக்கணும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவருடைய அண்ணன் பொண்ணோ இல்லை அக்கா பொண்ணோ யாரோ ஒருத்தங்க வந்து இதே மாதிரி சீரழிக்கப்பட்டுட்டாங்க, அந்த மனவேதனையில் தான் அவர் வந்திருக்காருன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது, அவருடைய உயிருக்கு ஆபத்து, எப்போ அப்படி ஒரு ஆபத்து வந்ததோ இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வராமல் நான் சாக மாட்டேன்னு அவர் வந்துட்டார். உண்மையிலேயே வந்து அவர் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இப்போவாது அவர் வந்து சொன்னார்னு. ஆனால் நான் எப்போவுமே சொல்லியிருக்கேங்க, யார் ஒருத்தருமே அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அன்னைக்கு வேணால் தீர்ப்பு வராமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக தெய்வம் நின்று கொல்லும்னு சொன்னது எந்த விதத்துலேயும் பொய்யாகாது. இப்போ சொல்கிறேன், இதில் யார் யார் இன்வால்வ்டுங்கிறது இன்னும் வெளியில் வரல. ஆனால் அப்படி இப்படி கோயிலுடைய இருக்கலாம், கோயில் சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்கலாம், பல அரசியல்வாதிகள் பின்னாடி இருக்கலாம், இப்படி பல பேர் பேசுகிறாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது இனிமே தான் தெரிய வரும். ஆனால் எஃப்ஐஆர் கொடுத்து 15 நாள் ஆகி கூட சீரியஸாக எடுத்துக்கிட்டு போலீஸ் அதில் ஃபுல்லாக இறங்கவே இல்லை. இன்ஃபேக்ட் அந்த மேஜிஸ்ட்ரேட் கூட இவர்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கும்போது உள்ளே எப்போவுமே வந்து ஒரு லாயர் இருக்கணுமா, ஆனால் லாயரை கூட வெளியே அமுச்சிட்டு 90 நிமிஷம் அவர் கூட பேசியிருக்காரு. அந்த 1.5 மணி நேரமும் தனியாக தான் அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்னா அந்த கோயிலுடைய கர்த்தா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அவரை நான் முத முதல்ல பார்த்தது 15 வருஷத்துக்கு முன்னாடி. கோயிலுக்கு நான் போய் அபிஷேகம் பண்ண போகும்போது, நான் நிறைய கன்னட படம் ஆக்ட் பண்ணியிருக்கிறதுனால கோயிலில் இருக்கிறவங்களாம் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து, அம்மா இன்றைக்கி தர்மகர்த்தா வந்திருக்காரு, நீங்கள் வாங்க அவரையும் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ வந்து ஆர்யாவுக்கு என்ன ஒரு 5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்யாவும் என் கூட வந்திருந்தா. ஸோ நானும் ஆர்யாவும் வந்து அவரை பார்க்குறதுக்கு போனால் ஒரு அது ஆஃபீஸ் மாதிரி தான் இருந்தது, பெரிய ஆஃபீஸ், பெரிய கட்டடம் அது. அப்போ அந்த ஹெக்டே அவர்களை பார்த்து நான் வணக்கம் சொன்னதுக்கப்புறம் அவர் என்கிட்ட வந்து ரொம்ப மரியாதையாக பேசினார். பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த தர்மஸ்தலா எதுக்கு ஃபேமஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அது என்னங்க, மங்களூர் வந்தாலே மஞ்சுநாத சுவாமி தான் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நாங்கள் எங்களுடைய நித்திய அன்னதான ஸ்கீம் ரொம்ப ஃபேமஸ், வாங்க அதை பற்றி உங்களுக்கு தெரியாதனார். இல்லை, எல்லா கோயிலையும் அன்னதானம் போடுறாங்க தெரியும், பட் இதில் வித்தியாசமாக என்ன பண்ணுறீங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். வாங்க நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனார். போனால் என்ன ஆச்சரியன்னா, ஆளுங்க யாருமே வந்து காய்கறியை வெட்டுறது இல்லைங்க, எல்லாமே மிஷின். அந்த அரிசியை கழுவுறதும் மிஷின், காயை வெட்டுறதும் மிஷின், வந்து மேலேருந்து மிளகாத்தூள் வந்து கொட்டுது, இன்னொரு பக்கத்துலேருந்து இன்னொரு மிஷின் வந்து மஞ்சத்தூளை கொட்டுது, இன்னொரு மிஷின் வந்து உப்பை கொட்டுது. இப்படி எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் கிடையாது, எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மிஷின் மேடு எல்லாம் பண்ணி டப்பாவில் வந்து சாப்பாடு ரெடி ஆகுது. இதை நான் பெங்களூர் இஸ்கானில் பார்த்துருக்கேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். இவ்வளோ நல்லா பண்ணுறாங்க பெங்களூர் இஸ்கானில் பண்ணி. அவங்க இன்னும் என்ன அழகாக பண்ணுறாங்கன்னா, சுட சுட அப்படியே வந்து அந்த கண்டெய்னர் லாரி இருக்கும், அதில் ஏற்றி எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்புகிறாங்க பசங்களுக்கு மிட் டே மீல்ஸுன்னு சொல்லிட்டு. டாட்டா அவர்கள் கூட அதுக்கு 500 கோடி வந்து நன்கொடையாக கொடுத்துருக்காரு. ஸோ இதை கொண்டு போய் எனக்கு காமிச்சாங்க, இங்கே வர எல்லாருக்கும் இப்படி தான் நாங்கள் சாப்பாடு போடுறோம், ரொம்ப கிளென்லினஸாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், எங்களை யாரும் பீட் பண்ணிக்க முடியாதுன்னு. நான் கூட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏன்னா அவங்க நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க, நிறைய வந்து என்ன சொல்கிறது கல்யாணங்கள்லாம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் அப்போ என்னால் முடிஞ்ச ஒரு 1 லட்ச ரூபாய் நன்கொடையாக அப்போ கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அந்த டைமில் நல்ல பீக்கு நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்தேன், சீரியல்லாம் ஓஹோன்னு போயிட்டு இருந்தது. ஸோ எப்போவுமே வந்து செக் புக்கோடு தான் போவேன் கோயிலுக்கு போகும்போது, கோயிலுக்கு செய்யணும்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி கொலையில் வந்து ஈடுபட்டிருக்காருன்னு தெரியும் போது ரொம்ப ஷாக்காக இருக்குது. எனக்கு அது ஈடுபட்டிருக்காரா இல்லையாங்கிறது இன்னும் வெளில வரல. ஆனால் கண்டிப்பாக கோயிலோடைய முக்கியமான அதிகாரினா, ஏன்னா பேப்பரில் வராமல் ஒரு கோர்ட்டில் சொல்லாமல் நம்ம அதை பற்றி சொல்லலாமாங்கிறது தெரியல. பட் நிறைய பேர் அவர் பேரை சொல்லியும் இவர் சீக்கிரம் மாட்டுவாருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து கோரமாக வந்து, ஐயோ ஒரு பெத்த தாயா நம்மளால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. இவ்வளோ அநியாயமாக அவங்கள வந்து ரேப் பண்ணி பள்ளிக்கூட புக்ஸோடு போட்டு புதைச்சி எவ்வளோ ஒரு குரூரமான மனிதனாக இருக்கணும். இதில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. அண்ட் இப்பேற்பட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எம்பி ஆகி பத்மஸ்ரீ பட்டமெல்லாம் வாங்கி உக்காந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது இந்த நாடு எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி அந்த ஊரில் எப்படின்னா சர்வாதிகாரம், யாருமே அவரை எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட வர மாட்டாங்க. ஏன் இப்போ கூட இன்னும் யாரும் வரலையே? ஒரே ஒரு பொம்பளை கல்கட்டாலேருந்து வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, என் பொண்ணை வந்து காணோம், நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், கோயிலுக்கு போனேன், என் பொண்ணு திரும்பி வரல அப்படின்னு ஒரே ஒரு அம்மா தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் போட்டு அடித்து ரூமில் கட்டி வச்சு தலையெல்லாம் வந்து கீறி அவங்களுக்கு 8 ஸ்டிச்சு போட்டு இப்போ மறுபடியும் இதை படிச்சுட்டு 8 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அம்மா திரும்பி வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்கு? எனக்கு ஒரே பொண்ணு, அந்த பொண்ணுடைய எலும்பு கூடையாவது நான் எடுத்து அதுக்கு நான் லாஸ்ட்டாக அதுக்கு செய்ய வேண்டிய அந்த மரியாதையை நான் செய்யணும், அப்படி இல்லைன்னா என் பொண்ணு வந்து பூத பிரேதமாகவே சுற்றிக்கிட்டு இருப்பான்னு சாஸ்திரத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த அம்மா வந்து வந்து அலையுது. ஆனால் எவ்வளோ ஒரு கோரமான விஷயங்க. ஆனால் இவ்வளோ கொலை நடந்திருக்கு, இவ்வளோ பேர் காணாமல் போயிருக்காங்க, இத்தனை வருஷமாக போலீஸ் சும்மா இருக்காங்க. Not only police, யாருமே தைரியமாக வந்து இதை கேட்கவே இல்லை. இதே வக்கீல் இன்னொன்று ரொம்ப தைரியமாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, எதுக்காக போலீஸ் வந்து டிலே பண்ணுறாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறதா சொல்கிறாரு. ஏன்னா அது ரொம்ப பெரிய காடு, ரொம்ப பெரிய இடம், கிட்டத்தட்ட அது போகும் எத்தனையோ மைலுக்கு போகும். இந்த ஆள் சொல்கிறாரு நான் இங்கே தான் புதைச்சேன், என்னால் காமிக்க முடியணும். ஒரு வேளை அவர் இவங்களை உள்ளே கூட்டிகிட்டு போய் அவர் தோண்டும் போது உடனே வரலன்னு வைங்களேன், 4 தடவை 5 தடவை தான் சான்ஸ் கொடுப்பாங்களாம். அந்த 5 தடவையும் 5 இடத்துல அவர் தோண்டுறது கிடைக்கல அப்படின்னா உடனே கேஸை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். இமீடியட்டாக க்ளோஸ்டு, கிளம்ப கிளம்புன்னு அவனையே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு அவன் மேலேயே கேஸை திருப்பிடுவாங்களாம். இது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, போலீஸ் சீரியஸாக இறங்கிறதுக்குள்ளே முடிஞ்சால் அவங்களே அதை தோண்டி வெளியே எடுத்துடலாமா, அதை கூட ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை யாருமே கண்காணிக்க முடியாது, யாருமே அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. எந்த ஒரு போலீஸ் இல்லை, மிலிட்ரியே வந்தாலும் அந்த இடத்த வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய இடம், அந்த அவ்வளோ கண்ணு கெட்டாத தூரம் வரைக்கும் அது போயிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு மிலிட்ரியால் கூட வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு அவருடைய அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்கிறாரு. நானும் நினச்சேன், என்ன தான் இவனை முகத்தை மூடி கொண்டு வந்தாலும், என்ன தான் அவருக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலும், போலீஸ் ப்ரொடெக்ஷன்னா என்னங்க, ஒரு 4 பேர் கூட இருப்பாங்க. அந்த 4 பேருமே கோயில் கட்டுப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஊரே கட்டுப்பட்டிருக்கு, அவங்க வைக்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் வேத வாக்கு. அவங்கள மீறி அந்த ஊரில் எதுவுமே கிடையாது. அந்த ஊரில் கெட்டது நல்லது, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் சும்மா இருக்குமே தவிர, சின்ன சின்ன திருடுக்கும் சின்ன சின்ன பைக்குக்கும் ஒரு குட்டி ஆக்சிடென்ட்டுக்கும் இருக்குமே தவிர, பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே அதிபதி அவங்க தான், அந்த அந்த நிறுவனம் தான். ஸோ அவங்கள எதிர்த்து அந்த ஊரில் எதுவும் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் தாண்டி இது வெளியில் வந்திருக்கு. நான் எதுக்காக இன்றைக்கி இதெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து முன் வரணும்னு அவர் வந்து வக்கீல் சொல்கிறாரு. எல்லாரும் எழுதி போடுங்க, பிரைம் மினிஸ்டருக்கு எழுதி போடுங்க, சிபிஐக்கு எழுதி போடுங்க, நிறைய பேர் முன்னாடி வாங்க, எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணி இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்து இது ஒரு போராடினாதான் இந்த விஷயத்துக்கு ஒரு சரியான விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா அந்த ஆள் யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு எனக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஏன்னா மூஞ்ச மூடி இருக்காங்க. ஆனால் அவன் சொல்கிறான் இல்லையா, இத்தனை வருஷம் நான் இங்கே ஒர்க் பண்ணேன், நான் தான் புதைச்சேன். அப்போ அந்த கோயில் இன்சார்ஜில் இருக்கிறவங்களுக்கு அவன் யாரும் தெரியாமல் யாருக்கும் ஒரு 4 4 பேர் பாதுகாப்பில் இருக்கிற அவனை பிடிக்கிறது இல்லை அவனை கொல்றது அவங்களுக்கு என்னங்க கஷ்டம்? எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு மக்களான நாம் எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச அறிவுரைப்படி, நமக்கு தெரிஞ்ச அளவுப்படி எல்லாருமே எழுதி போடணும். We want justice, we want justice for this 500 people, we want justice for these children அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து குரல் எழுப்புனா, நிறைய மெயில்ஸ் போட்டால், நிறைய வந்து பிரைம் மினிஸ்டருக்கு எழுதுனா கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, 500 பேருக்கு மேலேன்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதில் தலையிட்டு சீக்கிரமாக இதுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை கொண்டு வரணும்னு நான் என் கிருஷ்ணரை தான் வேண்ட முடியும். வேறு என்ன செய்ய முடியும்? உங்ககிட்ட சொல்லிட்டேன், என் மனசார கிருஷ்ணா இப்போவாது வெளில கொண்டு வந்தியே, மீதி குழந்தைங்களாவது தப்பிக்க முடியுமேன்னு சொல்லி எவ்வளவோ ஆறுதலோட மறுபடியும் உங்கள் எல்லாரும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.